ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. ஹெல்த்தியான கொள்ளு பருப்பு குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் கொள்ளு எடுத்திருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நாலு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். குழம்புக்கு ஒரு தக்காளி போதுமானது. நான் ரசத்துக்கு சேர்த்து மூணு தக்காளியாக சேர்த்துருக்கேன். நாலு சவுண்ட் விட்டு இறக்கிக்கலாம். கொள்ளு பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. கொள்ளு வேக வச்ச தண்ணியும் மூணு தக்காளியும் தனியாக ரசத்துக்காக எடுத்து வச்சுக்கலாம். மீதி உள்ள கொள்ளை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இருபது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாத்தூள், டூ டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போனதும் நம்ம கடைஞ்சி வச்சுருந்த கொள்ளு பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து வந்ததும் கை நிறையா மல்லித்தழை ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான கொள்ளு பருப்பு கடையல் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.